எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. அன்னை அபிராமியுடைய திருவருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, நம்ம லைஃப்பில் நமக்குன்னு ஒரு சக்ஸஸ்ஃபுல் லைஃப்பை எப்படி உருவாக்குறது, நமக்குன்னு ஒரு ஸ்டோரியை நம்மளே எப்படி உருவாக்கிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம லைஃப்பில் நிறைய பேரை சந்திக்கிறோம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு ஸ்டோரி வச்சுருக்கிறாங்க. நான் என் வாழ்க்கையில் நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? சைக்கிள் வச்சுருந்தேன், வாடகை வீட்டில் இருந்தேன், கஷ்டப்பட்டேன், பத்து ரூபா காசுக்கு ரொம்ப வருத்தப்பட்டேன், இப்படி நிறைய நம் ஃப்ளாஷ்பேக் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய விஐபியாக இருப்பாங்க, நல்ல வசதியில் இருப்பாங்க. அப்போ எல்லாருக்குள்ளேயுமே ஒரு ஸ்டோரி இருக்குது. ஸ்டோரி இல்லாதவர்களே இன்றைக்கி கிடையாது. ஆனால் யாரும் அந்த ஸ்டோரியை சொல்கிறது இல்லை. பிரபலங்கள் சொல்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிது. யாரோ கேட்குறாங்க, எப்படி சார் நீங்கள் முன்னேறினீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் பிரபலங்கள் சொல்கிறாங்க. ஆனால் வந்து அதுக்காக யாருக்கிட்டையுமே ஸ்டோரி இல்லாமலாம் இல்லை, எல்லாருக்கிட்டையும் ஒரு ஸ்டோரி இருக்குது. முதல்ல நம்ம இன்னைக்கு முன்னேற துடிக்கக்கூடியவர்கள் நம்ம வீட்டில் நம்ம பெரியவர்கள் நம்ம பெற்றோர்கள் எப்படி இந்த நிலைமைக்கு வந்தாங்கன்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு நம்மளோட பெற்றோர்களுக்கு யார் வழிகாட்டினாங்கன்னு பார்க்கணும். அவங்க ஸ்டோரியை நாம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் பிரபலங்களுடைய ஸ்டோரியை நாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு ஒரு ஸ்டோரியை நாம் உருவாக்கணும். நமக்கு ஒரு கதையை நம்ம உருவாக்கணும். இதான் நம்ம லைஃப் சக்ஸஸ் ஆகிறதுக்கான நல்ல வழி. இன்னொருத்தவங்களை காப்பி அடிக்கிறது நமக்கு லைஃப் கிடையாது. நான் இவரை போல இருக்கணும், அவரை போல இருக்கணும், இது நல்லது கிடையாது. நம்ம லைஃப்பில் நமக்கு ஒரு புது ஸ்டோரியை உருவாக்கணும். இது யாரால முடியும்னா மேஷராசியால் முடியும். மேஷராசி அன்பர்கள், உங்கள் லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு முதல்ல முடிவெடுங்க. இதுவரைக்கும் என்ன வேணாலும் நடந்திருக்கட்டும், எத்தனை நட்டங்கள் வேணாலும் நடந்திருக்கட்டும், எவ்வளோ கஷ்டங்கள் வேணாலும் வந்திருக்கட்டும், அதை பற்றிலாம் கவலை இல்லை, எல்லாம் பார்த்தாச்சு. இனிமே என் லைஃப்பை நான் சக்ஸஸ் ஆக்கணும். நானும் என்னுடைய ஸ்டோரியை மற்றவங்க படிக்கணும். என்னுடைய எனக்குன்னு ஒரு ஸ்டோரி இருக்குது, எனக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது.
அதை வந்து நிரூபிக்கணும். இதுக்குள்ள தீர்மானம் பண்ணுங்க மேஷராசி அன்பர்களே. முதல்ல மேஷராசி சக்சஸ்ஃபுல் ஆக்கிறதுக்காக சில நேரங்கள் இருக்கு, தருணங்கள் இருக்கு. அது என்னென்ன? நம்ம ஸ்டோரியை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்கணும்னா நம்ம முதல்ல என்ன செய்யணும்? ஒரு மூணு விஷயங்கள் இருக்குது. இதை நான் கடைசியாக சொல்கிறேன். அதுக்கு முன்னதாக இந்த மூணு விஷயங்களை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி, கடைசியாக நான் சொல்கிற விஷயத்துக்கு முன்னாடி உங்களுடைய ஜாதக ரீதியாக நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா மேஷராசியோடைய பலம் சூரியன், மேஷராசியோடைய பலம் செவ்வாய். செவ்வாயும் சூரியனும் தான் நம்மளுடைய பலம். நம்மளுடைய பலம் நமக்கு இன்னும் பலம் கொடுக்கணும், அந்த பலத்தை இன்னும் பலப்படுத்தணும். அப்போ மேஷராசிக்காரவங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே ஒரு பதிவில் நான் கொடுத்துருக்குறேன். அந்த பதிவுப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தால் கேது தசையில் பிறந்திருப்பீங்க, பரணி நட்சத்திரமாக இருந்தால் சுக்கிர தசையில் பிறந்திருப்பீங்க, கிருத்திகை நட்சத்திரமாக இருந்தால் சூரிய தசையில் பிறந்திருப்பீங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். இப்போ உங்களுக்கு என்ன தசை நடக்குது, நீங்கள் எந்த தசை நடந்தாலும் மேஷராசிக்காரர்களுக்கு நீங்கள் சூரிய புத்தி வந்தால் மிகப்பெரிய நல்ல பலன் உங்களுக்கு உண்டாகும். சூரிய புத்தி எப்போ வருதோ உங்கள் ராசியில் ஜாதக கட்டத்தில் சூரியன் இன்னும் நல்ல பிரகாசமாக இருக்காருன்னு தெரிஞ்சிருச்சுன்னா ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுங்க. சூரியன் உங்களுக்கு எப்படி இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிங்க ஃபஸ்ட்டு. அதுதான் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அந்த சூரிய தசை, இந்த சூரிய புத்தி வந்ததுன்னா அந்த நேரத்தை நீங்கள் பிரபலமாகறதுக்காக பயன்படுத்துங்க. அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை சொன்னால் அது உங்களுடைய லைஃப்பில் அது ஹிஸ்ட்ரி ஆகும், வரலாறு படைக்க முடியும். அதே மாதிரி உங்களுடைய காலகட்டத்தில் சந்திரனுடைய புத்தி வரும்பொழுது நீங்கள் அமைதியாக இருக்கணும். தேவையில்லாத எதிர்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்கள் சொல்கிற பேச்சே உங்களுக்கு மைனஸ் ஆகும். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திர புத்தி எந்த தசை நடந்தாலும் சந்திர புத்தி வரும் பொழுது மேஷராசிக்காரர்கள் சைலண்ட் மோட்ல இருக்கிறது நல்லது. எந்த தசை நடந்தாலும் சூரிய புத்தி வரும்பொழுது அந்த சகாயத்தை பயன்படுத்திக்கணும். பிரபலமாகறதுக்கான என்ன வழின்னு அப்போ பயன்படுத்திக்கணும். அப்போ ஜோதிடத்தில் முதல்ல தெரிஞ்சுக்கிறது என்ன? தசா புத்தி தான். இந்த தசா புத்தியை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பெஸ்ட்டாக இருப்பீங்க. அடுத்தது அங்காரகன் செவ்வாயுடைய புத்தி எப்போ வருதோ அவர் தான் உங்களுக்கு ஆட்சிநாதன். பூமி வாங்குறத பற்றி அப்போ யோசிங்க.
சூரிய புத்தி வரும்பொழுது எந்த தசை நடந்தாலும் புகழ் பெறுவதை பற்றி யோசிக்கணும், பேர் எடுக்கணும், புகழ் எடுக்கணும், நம்ம வம்சத்தை நம்ம ச பறைசாற்றணும், நம்ம நல்ல நிலைமைக்கு வரணும். இந்த திங்கிங் மட்டும்தான் நம்மளோட மூளையில் இருக்கணும். சந்திர புத்தி வரும்பொழுது நம்ம யாருக்கிட்ட எப்படி பார்த்து பழகணும்னு தெரிஞ்சுக்கணும், பக்குவமாக இருக்கணும், பகையாக்கிக்க கூடாது உறவுகளை. சந்திர புத்தி வரும்போது நம்ம நான் எனக்கு எல்லாம் தெரியும்னு வெளியில் காட்டுவோம், அப்போ உறவு பகையாயிடும், அது வேண்டாம். செவ்வாய் புத்தி வரும்பொழுது சார் எனக்கு பூமி லாபமே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அத்தனை பேரும் பூமி வாங்கலாம், பூமி சம்பந்தமான யோகம் கிடைக்கும், பூமி சம்பந்தமான லாபம் கிடைக்கும். அந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அரசியல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். செவ்வாய் புத்தியை மிஸ் பண்ணாதீங்க. அதுக்கு அடுத்தது பாருங்க புதன் புத்தி. இந்த புதன் என்ன பண்ணுவார்னா புத்திசாலித்தனத்தை கொடுப்பாரு, ஆசைகளை நிறைவேற்றுவார், புதிய வியூகத்தை வகுக்க வைப்பார், நல்ல சிநேகிதர்களை கொடுப்பாங்க, கல்யாண வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுப்பாரு. புதன் புத்தி வரும் பொழுது புதுசாக லவ் சக்ஸஸ் ஆகும், புதுசாக நட்பு வரும், புதுசாக அன்பு வரும். பயன்படுத்திங்க, இதான உங்களுடைய பலம். அடுத்தது பாருங்க குரு புத்தி. மேஷராசிக்காரர்களுக்கு குரு புத்தி வரும் பொழுது எல்லார்கிட்டையும் பணிவாக இருங்க, எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க, யாரையும் எதிர்த்துக்காதீங்க, முக்கியமாக அதிகாரிகளை எதிர்த்துக்காதீங்க, அரசியல்வாதியை எதிர்த்துக்காதீங்க, வீட்டில் பெரியவங்களை எதிர்த்துக்காதீங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லித்தரேன் உங்களுக்கு பாடம், இதை மட்டும் புரிஞ்சுக்கிங்க, உங்கள் லைஃப் சக்ஸஸ். நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் மேனாக உங்கள் நீங்கள் ஒரு ஸ்டோரி, உங்களுக்கு ஒரு ஸ்டோரி எழுதப்படும். அவ்வளோதான் குரு புத்தி. அதுக்கடுத்து பாருங்க சுக்கிர புத்தி வரும்பொழுது சுகமாக வாழலாம், ஆசைப்பட்டதை நிறைவேற்றிக்கலாம், சந்தோஷம் கிடைக்கும், எந்த ரூட்டில் போனாலும் சந்தோஷம் கிடைக்கும். சீக்கிரட்டை மெயின்டைன் படுத்துங்க. இந்த மேஷராசிக்காரர்கள் சுக்கிர புத்தி வரும்போது சந்தோஷமாக இருக்கலாம், பட்டு பீதாம்பரங்கள் உடுத்திக்கலாம், நகை ஆபரணங்கள் ஏற்படுத்திக்கலாம், நல்ல ஃபுட்டு சாப்பிட்லாம். அவ்வளவுதான். எந்த திசை நடந்தாலும் பரவாயில்ல, இதை பிளான் பண்ணுங்க. சனி புத்தி வரும்பொழுது கப்சிப்புன்னு இருங்க, வாகனத்தை தொடாதீங்க, வாகனங்களில் ரொம்ப கவனமாக இருங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டு பயணங்கள்லாம் வேண்டாம், சட்டத்துக்கு புறம்பாக எதுவும் செய்ய வேண்டாம். மேஷராசிக்காரர்களுக்கு சனி புத்தி எந்த திசையில் சனி புத்தி நடந்தாலும் சட்டத்துக்கு புறம்பாக போயிடாதீங்க. அப்போ போய் ஷேர் மார்க்கெட்டு போக்குவரத்து அதில் இறங்கிடாதீங்க, இல்லீகல் விஷயங்கள் வேண்டாம். அவ்வளோதான். எதை செஞ்சாலும் கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. இந்த பிளாக் மேஜிக்கு போகிறது, மாந்திரிகம் தாந்திரிகம் அது பக்கமே போகாதீங்க. சனி புத்தியில் விரயமாகும். வாகனங்களில் கவனமாக இருங்க, இரும்பு பொருள் வாங்காதீங்க, இரும்பு விஷயத்தில் கவனமாக இருங்க. கடல் கா தாண்டி போகிறவங்க, கடல் தாண்டி வாழக்கூடியவர்கள், வெளிநாட்டில் வாழக்கூடியவர்கள், வெளிநாட்டில் பிஆர்ஓ பிஆர்ஏ அந்த பிஆர் வாங்கினவங்கெல்லாம் கவனமாக இருங்க.
என்ன துஷ்டமாக நம்மளை சிந்திக்க வச்சிரும். சனி புத்தி மேஷராசிக்கு சாதகம் கிடையாது. அப்போ நம்ம அமுக்கி வாசிக்கணும், அடக்கி வாசிக்கணும். அடுத்தது ராகு கேது, இந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த ராகு கேது வந்து உங்களுக்கு என்ன பண்ணும்னா நெளிவு சுழிவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக இந்த ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டான புத்திங்கிறது சூரிய புத்தி, செவ்வாய் புத்தி, உங்களுக்கு வந்து சுக்கிர புத்தி, புதன் புத்தி உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் மேஷத்திற்கு. இந்த புத்திகளை பயன்படுத்திங்க. இதற்கு நான் சொன்ன மாதிரி நீங்கள் வழிவகை செய்யுங்க. மேஷராசி உங்களுக்கு ஒரு ஹிஸ்டரியை உருவாக்குவீங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். லைஃப்பில் கண்டிப்பாக சக்ஸஸ் பெறுவீங்க. வாழ்த்துக்கள். இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், எல்லா தசா புத்தியும் இவர் சொன்னாரே, இந்த ராகு புத்தி கேது புத்தியை மட்டும் இவர் சொல்லவே இல்லையே அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். எனக்கு இப்போ ராகு புத்தி நடந்தால் நான் என்ன பண்ணுறது, கேது புத்தி நடந்தால் என்ன பண்ணுறது? ரொம்ப சிம்பிள். இந்த ரெண்டுமே சாயா கிரகம், நிழல் கிரகம்னு பேர். இந்த நிழல் கிரகத்தோடைய புத்தி எப்போ நடந்தாலும், யாருக்கு நடந்தாலும், நீங்கள் எந்த ராசியில் பிறந்து யாருக்கு நடந்தாலும் அந்த நிழல் கிரகத்தோடைய புத்தி நடக்கும்போது ரெண்டே ரெண்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அந்த நிழல் கிரகத்தோட புத்தி நடக்கும் பொழுது எதிரிகளை, உங்களுக்கு ராகு புத்தி நடக்குதுன்னா எதிரிகளுடைய பலத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ராகு புத்தி நடக்கும்போது எதிரிகளுடைய பலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். கேது புத்தி நடக்கும்போது உங்கள் பலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவுதான். ஒரு மனுஷனுக்கு ராகு புத்தி நடக்குது, உங்களை சுற்றி யாரெல்லாம் எனிமிஸ் இருக்காங்க, யாரெல்லாம் எப்படிலாம் யோசிப்பான், எதையெல்லாம் நம்ம சந்திக்கணும், இதை நாம் தெரிஞ்சுக்கணும். கேது புத்தி நடக்கும்போது நாம் இந்த உலகத்துக்கு என்ன கொடுக்கணும், நாம் ஒருத்தவனை எப்படி பயன்படுத்தணும், நாம் எப்படி ஒரு ஒரு விஷயத்தை ஸ்கெட்ச் போடணும், இதை தான் தெரிஞ்சுக்கணும். ஆக இந்த தசாபுத்திகள்லையே ராகு கேது புத்திக்கு ரெண்டே பலன்தான். ராகு புத்தி நீ உங்கள் ராசிக்கு நடக்குதுன்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒருத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறது. கேது புத்தி நடந்ததுன்னா நீங்கள் என்ன செய்யணுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறது, தெரிஞ்சுக்கிறது, புரிஞ்சுக்கிறது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் ராகு கேது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ராகு கேது சப்போர்ட் பண்ணுவாங்க, மைனஸே கிடையாது. நண்பர்களே, தசாபுத்திகளை பற்றி இப்போ பேசணும். வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு ஹிஸ்டரியை உருவாக்கணுன்ற எண்ணம் உண்டுங்க.
நீங்களும் வரலாறு படைக்கணுங்கிற எண்ணம் உங்கள் எல்லாருக்கும் இருக்கும். அந்த வரலாறு படைக்கக்கூடிய காலம் வந்திருக்கிறதுனால தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டிய காலம் வந்திருக்கு. நாம் வரலாறு படைக்கணும்னா ஒரு மூணு விஷயத்தை கண்டிப்பாக செய்யணும். ஒன்று, டைம் மேனேஜ்மெண்ட். நேரத்தை வீணாக்காதீர்கள். நேரம் காலம் ரொம்ப முக்கியங்க. நமக்கு வரக்கூடிய நேரம், கடக்கக்கூடிய நேரத்தை வீணாக்காதீங்க. கண்டிப்பாக நேரத்தை வீணடிக்கலைன்னா நாம் வரலாறு படைப்போம். அதே மாதிரி சந்தர்ப்பங்களை விட்டுடாதீங்க. சிறு சந்தர்ப்பங்கள் கூட நம்மளை பெரிய அளவில் உண்டாக்கும். வரலாறு படைப்பதற்கு இது ரொம்ப முக்கியம். நம்ம யாரையும் ஒரு சின்ன அளவாக நினச்சிடாதீங்க. சிறு துரும்பும் பல்குத்த உதவும்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த பதிவை நீங்கள் கேட்குறீங்க, உங்கள் வாழ்க்கையில் எதையோ ஒரு விஷயத்த சின்னதாக எடை போட்டு வச்சுருப்பீங்க. அதையெல்லாம் இப்போ உடனே யோசிங்க. உங்கள் வாழ்க்கையில் முன்னாடி நடந்த ஒவ்வொரு விஷயமும் பின்னாடி ஏதோ உங்களுக்கு ஒரு பாடத்தை எடுக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிங்க. அதுதான் உங்களை லைஃப்பில் சக்ஸஸ் ஆக்க போகுது. எல்லா படத்துலையும் பார்த்துருக்கீங்களா? முன்னாடி ஒரு சீன் காட்டுவாங்க, இந்த போனை யாரும் தொடக்கூடாது அப்படின்வாங்க. அந்த போனில் தான் பிறகு அந்த லாப் அந்த கிளைமாக்ஸில் சீன் வச்சுருப்பார் டேரக்டர். பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு செய்தி ஒன்று சொல்லியிருப்பாங்க, இந்த ரூமை கிராஸ் பண்ணும்போது யாரும் பேசக்கூடாது அப்படின்ட்டு இருப்பாங்க. அந்த ரூமுக்குள்ளே ஒருத்தர் இருந்திருப்பார். இதெல்லாம் தான் பின் பின்னாடி தெரியும். முன்னாடி நடக்கிற செய்தியை பின்னாடி தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதனால் எல்லா சந்தர்ப்பமும் ஆண்டவன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். அப்போ உத்து நோக்குங்க உங்கள் வாழ்க்கையை, உற்று பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்திங்க. இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். மூணாவது விஷயம் கடவுளுடைய அருள், கடவுளுடைய ஆசீர்வாதம். இந்த கடவுளுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். அதுக்கு கடவுளை நம்ப வேண்டும். இப்போ இந்த பதிவுடைய அடுத்த பதிவு ஒன்று வரப்போகுது. இந்த பதிவு பார்ட் ஒன். இந்த பதிவுடைய பார்ட் டூ தான் ரொம்ப முக்கியமானது. இப்போ நான் உங்களுக்கு என்னென்ன சொன்னேன், ஒரு மனுஷன் உங்களுக்கு ஒரு ஸ்டோரியை உருவாக்கணும். அப்போ அந்த ஸ்டோரியை லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லான ஸ்டோரியை உருவாக்கணும். அப்படி உருவாக்குனா நம்ம வரலாறுல இடம் பிடிக்க முடியும். இந்த பிறவியை நம்ம வீணாக்கிடக்கூடாது, நம்ம வெறுத்து போயிடக்கூடாது, பயந்து போயிடக்கூடாது, நமக்கெல்லாம் எதுவும் நடக்காது, நமக்கெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு நினச்சிடக்கூடாது. நம்மளும் ஒரு விஐபி ஆக முடியும்னு நீங்கள் முதல்ல நம்பணும். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு. இந்த பதிவுடைய ரெண்டாவது பார்ட்டில் என்னென்னா, இந்த ஒவ்வொரு தசாபுத்தியும் சொன்ன பார்த்தீங்களா, இதுக்குரிய என்ன கடவுளை கும்பிடணும், என்ன பரிகாரத்தை சொல்ல செய்யணுங்கிறதையும் சொல்ல போகிறேன்.
உங்களுக்கு இப்போ மேஷ ராசியாக இருக்கீங்க, உங்களுக்கு சூரிய புத்தி நடந்தால் இப்படி இருக்கும், சந்திர புத்தி நடந்தால் அப்படி இருக்கும்னு சொல்லியிருப்பேன். இப்போ இந்த புத்தி நடந்தால் என்ன பரிகாரம் பண்ணணும், எந்த கடவுளை கும்பிடணும் அப்படிங்கிறத பற்றி அடுத்த பதிவில் உங்களோடு பகிர்ந்துக்க தயாராக இருக்கேன். தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு வரலாறு படைப்பீங்க. நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த இதோட தொடர்ச்சியில் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.